வேதாகமத்தில் தாவீது என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருந்தார். தன்னை துன்பப்படுத்துவர்களிடத்திலிருந்து தன்னை விலக்கி ரட்சிக்கும்படி தேவனிடத்தில் கேட்டார். இன்றைக்கும் உங்களை அநேகர் துன்பப்படுத்தலாம், வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். கர்த்தரிடத்தில் சொல்லும்போது கர்த்தர் உங்களை துன்பப்படுத்துவர்களிடத்திலிருந்து விலக்கி ரட்சித்து பாதுகாப்பார். ஒரு விவசாயி கடவுளிடத்தில் ஜெபத்தில் சண்டை போட்டாராம். கடவுளே, நீங்க உங்களுக்கு இஷ்டமான நேரத்தில் மழை பெய்ய பண்றீங்க, காற்றடிக்க வைக்கிறீங்க, வெயில் அடிக்க வைக்கிறீங்க, எல்லா கால சூழ்நிலையும் நான் நினைப்பது போல இல்லை. நான் நினைக்கிற நேரத்தில் மழை பெய்யணும், காற்றும் வெயிலும் அடிக்கணும், நான் விரும்புகின்ற கால சூழ்நிலை இருக்க வேண்டும் என்றார். கடவுளும் சரி, நீ விரும்புகிறபடியே ஆக கடவது என்றார். விவசாயி மகிழ்ச்சியோடு வயலில் விதை விதைத்தான். அவன் சொல்லுகின்ற நேரம் மழையும் வெயிலும் காற்றும் அடித்தது. பயிர்கள் பச்சை பசேர் என்று செழித்து வளர்ந்தது. அறுவடை நேரம் வந்தது. வயலில் பயிர்களை அறுத்து பார்த்தபோது நெல்லில் அரிசியே இல்லை, சாவியே இருந்தது. கோபத்தோடு விவசாயி கடவுளிடம் சண்டைக்கு போனார். அப்பொழுது கடவுள் விவசாயியிடம், நான் தண்ணீர் இல்லாமல் ஆக்கிய போது பயிர்களின் வேர்கள் அதிகமாக வளர்ந்து நிலத்திற்குள் சென்று நிலத்திற்குள் இருக்கும் தண்ணீரை உறிஞ்சி எடுத்துக்கொண்டது. நான் காற்றை அதிகமாக வீச செய்த போது பயிர்கள் கீழே சாய்ந்து விழாதபடி தங்களை நிறுத்தி கொண்டது. போராட்டங்கள் பயிருக்கு இருந்தபோதுதான் செடிகளில் உள்ள போராட்ட குணம் வளர்ந்தது. நீயோ அந்த போராட்ட குணத்தை தளர்ந்து போக செய்தாய், அதனாலே நெற்பயிர் விளையாமல் போனது என்றாராம். போராட்ட குணம் வளர்ந்தால்தான் வேர்கள் வலுப்பெறுகிறது. வேர்கள் வலுப்பெற்றால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சிறிய சிந்தனையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், மரமாகும் விதையெல்லாம் வாழ்வதற்கு சொல்லித்தரும். தாவீது அரசனுக்கே போராட்டங்கள் அதிகம் இருந்தது. அவர் போராடினார். கர்த்தர் மேல் விசுவாசத்தினால் வேரூன்றினார். வேதம் கூறுகிறது, சங்கீதம் 7ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மையே நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று தாவீது அரசன் ஜெபித்தான். இன்றைக்கு உங்களை துன்பப்படுத்துகிறார்களா? சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தரையே நம்புங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்து உங்களை துன்பப்படுத்துபவர்களிடத்திலிருந்து விடுதலையாக்கி விலக்கி காத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
ஆமேன். ஜெபிப்போம். கர்த்தாவே, உம்மையே நம்பி இருக்கிறேன், உம்மையே சார்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீங்க அற்புதம் செய்யணும். எல்லா இக்கட்டிலிருந்தும் எல்லா சோதனைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவரே நீ விலக்கி பாதுகாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.